அனைவருக்கும் திருவணக்கம். ஸோ மீண்டும் ஒரு திரைப்பார்வை. காந்தா எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு படம். துல்கர் சல்மான் லக்கி பாஸ்கருக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு. அண்டு இந்த படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது Dulquer Salmaan as well as Rana Daggubati. So இந்த படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி துல்கர் சல்மான் பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ ஒரு 80s வந்து கமல்ஹாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் படம் நடிச்சிட்டு இருப்பார். அப்புறம் ஏக் துஜே கே லியே ஹிந்தி படம் போவார். அப்புறம் தெலுங்குக்கு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு வருவார். அப்புறம் சாணக்கியன் அப்படின்னு மலையாளத்தில் நடிப்பார். அப்புறம் புஷ்பகன்னு கன்னடத்துக்கு போவார். ஸோ அந்த ஒரு வெரைட்டி ஆஃப் லாங்குவேஜஸும் ஜானர்ஸும் கமல்ஹாசன் மாதிரி யாரும் பண்ணல. துல்கர் வந்து இப்போ 2025ல அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கே முதல்ல வந்து ஒரு பெரிய அப்ரிஷியேஷன் அவருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகாநதி படத்தில் வந்து அதான் நடிகர் திலகம் மகாநதினு சொல்லி தெலுங்கு படம், நடிகர் திலகத்தை வந்து கிட்டத்தட்ட வில்லனிக் கேரக்டர், இந்த ஜெமினி கணேசன் ரோல் பண்ணியிருப்பார். அதுக்கே பெரிய கட்ஸ் வேணும். அதுக்கப்புறம் வந்து லக்கி பாஸ்கர் வந்து ஒரு out and out Telugu movie, அது வந்து டப்பாச்சு மற்ற லாங்குவேஜஸில். அதே மாதிரி சீதாராமம் படமும் வந்து ஒரு தெலுங்கு படம். அப்புறம் சல்யூட் மலையாள படம். அப்புறம் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் தமிழ் படம், பியூர் தமிழ் படம். இப்போ வந்திருக்கிறதும் ஒரு பியூர் தமிழ் படம். ஸோ இந்த ஒரு ஆன்டிசிட்டியோட நான் தொடங்குறேன். ஸோ ஒரு variety of roles, variety of genres, கதை தேர்வில் வந்து இந்தியாவிலே இன்றைக்கி வந்து ஒன் ஆஃப் the best வந்து துல்கர் சல்மான் தான். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடிம்பாங்க, இவர் 32 அடி பாய்வார் போல். மம்முட்டியோட வந்து அந்தளவுக்கு கதை செலெக்ஷனில் வந்து சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காரு. வருஷத்துக்கு ஒரு படம் தான் வருது. இந்த படத்தை ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஏன் நான் இவ்வளவு பீடிகை போடுறேன் அப்படின்னா, செல்வா இருக்கார் இல்லையா டேரக்டர், இந்த படத்தோட டேரக்டர், அவர் என்ன சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணாருன்னு தெரில துல்கர் சல்மானை. ஏன்னா இந்த படம் வந்து கதை ஒன்லைன்னு வந்து எதுவும் டக்குன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு அப்படிப்பட்ட மூவி. இது it's a different movie தான், ஒத்துக்கலாம். இது எப்படி அப்படின்னா, இந்த கதையை வந்து ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு வளர்த்து விட்ட குருவுக்கும் வளர்ந்த சீடனுக்கும் நடக்கிற ஒரு மேஜர் ஈகோ போர் தான். அது வந்து வெற்றிமாறன் வந்து இதுலேயே லைட்டாக நாட்டை எடுத்து பண்ணியிருப்பார் ஆடுகளத்தில். அந்த நாட்டை எடுத்து அப்புறம் ஒரு character, special character, heroine character கொண்டு வந்து இந்த படத்தை கொண்டு போயிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா 3 பிரதானமான கேரக்டர். ஒன்று வந்து துல்கர் சல்மான், டிகே மகாதேவன், ரெண்டாவது வந்து ஐயா, அதாவது சமுத்திரக்கனி கேரக்டர். மூணாவது வந்து ஹீரோயின் பாக்யஸ்ரீ போர்சே கேரக்டர். இந்த மூணு படம் தான், இந்த மூணு கேரக்டர் தான் main fulcrum of the movie. Entire movie 2 hour 43 மினிட்ஸில் இந்த மூணு கேரக்டர் தான் முக்கியமான கேரக்டர். இந்த படம் வந்து ஜென்ரலாக கேட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு this movie is not for normal movie goers. ஒரு ஃபேமிலியோடையோ இல்லை பசங்களோடையோ போய் பார்க்க முடியாத படம் தான் இது. அது வந்து ரொம்ப இன்டென்சிவான ஒரு drama, very very slow burner. கிட்டத்தட்ட ஒரு 2 hour 43 மினிட்ஸுக்கு வந்து ஒரு பெரிய டைமு. ஸோ ரொம்ப ஸ்லோவாக தான் பில்டப் ஆகி ஸ்க்ரீன் ப்ளே எல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆகி கேரக்டர்ஸ் எஸ்டாப்ளிஷ் ஆகி இன்டர்வல் பிளாக் வந்து அப்புறம் படம் செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப ட்ராக் ஆகி தான் முடிஞ்சது. So no spoilers here. நான் ஸ்பாய்லர்ஸ்லாம் சொல்ல போகிறது இல்லை, நீங்களே படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆக்டிங் பொறுத்த வரைக்கும் Dulquer Salmaan has given his best actually. So அவர் வந்து சில நிறையா சீன்ஸில் வந்து இந்த படம் வந்து இன்னொன்று சொல்லிடுறேன். இது வந்து எப்படின்னா ஒரு வெள்ளித்திரை, ஒரு உத்தம வில்லன், அப்புறம் வந்து சினிமாவில் சினிமாம்பாங்க இல்லையா? ஸோ அது சென்டிமெண்ட்டும் இருக்குது தமிழ் சினிமாவில். சினிமாக்குள்ளே சினிமா பற்றி படம் எடுத்தால் ஓடாது அப்படிம்பாங்க. அது மைட் பி அந்த சென்டிமெண்ட்டை வந்து இந்த படம் பிரேக் பண்ண போதான்னு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அந்த டிகே மகாதேவனுங்கிற ஒரு கேரக்டரை வந்து அவர் அவ்வளோ சூப்பராக கேரி பண்ணியிருப்பார். அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் சரி, நிறையா சீன்ஸை வேஷ்டி தான் கட்டிட்டு வருவார். அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அந்த கூலிங் கிளாஸ், அவரோட காரு, அவரோட watch. So Dulquer Salmaan has completely carried this movie as TK Mahadevan. Second வந்து ஐயா Samuthirakani. Samuthirakani is one of the best characters roles அவர் பண்ணியிருக்கிறது. அவர் இப்போ நடிக்க ஆரம்பிச்சே ஒரு 15 வருஷமாக தான் ஆயிருக்கும். இந்த 15 வருஷத்தில் ஒன் ஆஃப் the master பீஸ்ன்னு சொல்லலாம். சமுத்திரக்கனி வந்து அவ்வளோ அழகாக இந்த கேரக்டரை உள்வாங்கி பொறுப்பாக நடிச்சிருக்காரு. அப்புறம் பாக்யஸ்ரீ போர்சே. பாக்யஸ்ரீ போர்சேவோட கேரக்டர் வந்து அது ஏன் இவங்கள போய் சூஸ் பண்ணாங்க அப்படின்ட்டு தான் முதல்ல படம் எல்லாத்துக்கும் தோணும். ஏன்னா அவங்க வந்து தமிழுக்கு புதுசு. ஆனால் அவங்க எடுத்திருக்கிற அந்த கேரக்டர் இருக்கு இல்லையா, அது வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒரு சீசன்டு ஆர்டிஸ்ட் மாதிரி தமிழ் உச்சரிப்பும் அந்த சிங்க்கும் சூப்பராக நடந்திருக்கு. அவங்களுக்கு தமிழ் தெரியாது, அவங்க மகாராஷ்டிரியன்னு. பட் அந்த தமிழ் உச்சரிப்பும் அழகாக கோர்வையாக வந்திருக்கு. ஸோ இன்னொன்று வந்து இந்த படத்துக்கு பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது வந்து எம்கே தியாகராஜ பாகவதரோட கதை அப்படின்னாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு ரெஃபரன்ஸ் வேறு இருந்திருக்கலாமே தவிர அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இன்னொன்று துல்கர் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் வந்து இந்த படத்துக்கு வந்து தடை பண்ண போகிறாங்க, வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது அப்படின்னாங்க. So Dulquer all the way went and அவர் தானே ப்ரொடியூசரு, நீங்கள் என்ன வெள்ளிக்கிழமை படம் தடை பண்ணுறது, நான் வியாழக்கிழமையே படத்துக்கு கொண்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு first of its kind in tamilcinema. நான் kollywoodல நான் இது வரைக்கும் ரொம்ப ரேர் பார்த்தது. இந்த படம் நேற்றே ரிலீஸ் ஆயிடுச்சு, நேற்று நைட் ஷோவே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. தேட்டர் ஃபுல்லாக தான் அந்த படத்தை பார்த்தாங்க. ஸோ படத்தோட ப்ளஸ்ன்னு பார்க்கும்போது அந்த செல்வாங்கிற டேரக்டர் வந்து 2016 நிலான்னு ஒரு படம் எடுத்திருக்காரு போல். ஸோ 9 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கம்பேக்கு. ஸோ அவர் வந்து துல்கரை எப்படி இந்த படம் சம்மதிக்க வச்சாருங்கிறதே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ நான் டைரக்ஷன் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஸ்டான்லி கியூப்ரிக்கு, மணிரத்னம், இன்னும் 2 ஹாலிவுட் டேரக்டர்ஸ்க்கெலாம் வந்து ஒரு நன்றி கார்டு போடுவார். அந்த ரெஃபரன்சஸ் வந்து படமே வந்து ஸ்லோ பர்னர்னாலும் ஒரு நிறைய ரெஃபரன்சஸ்ஸு அந்த அந்த பில்டப்லாம் வந்து நல்லா எலூசிவாக கொண்டு போயிருந்தார். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் the screen பிளேயில் அது நல்லா பண்ணியிருந்தார். அது இந்த இன்டர்வல் பிளாக்கில் ஃபஸ்ட்டு படம் ஆரம்பிக்கும் போதும் ஒரு நாட்டோட ஆரம்பிக்கும், இன்டர்வல் பிளாக்லேயே அந்த நாட்டோட இன்டர்வல் பிளாக் வரும், கிளைமேக்ஸில் அந்த நாட்டை வந்து அவிழ்ச்சிருப்பாங்க. ஸோ இந்த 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 2 hour 43 movie மினிட்ஸில் இந்த 3 பாயிண்ட்டுமே, இந்த portion opening spot, interval block, climax, அதை டாட்டட் லைன்ஸாக கொண்டு போய் கரெக்டாக சேர்த்துருப்பார். ஸோ சமுத்திரக்கனி கேரக்டரை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு வில்லனிக்கு மாதிரி காமிச்சு அதை வந்து கடைசி ஒரு எதிர்பாராத ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க அந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி. சமுத்திரக்கனி கேரக்டர் மூலமாக அந்த நாட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு ஆச்சரியம் பார்க்குற பார்வையில் இருக்குது. அது மாதிரி துல்கர் கேரக்டர் வந்து டிகே மகாதேவன் கேரக்டர் வந்து படம் ஃபுல்லாகவே பாசிட்டிவாக கொண்டு போயிட்டு கடைசியாக நாட்டை அவிழ்க்கும் போது அவர் ஏன் அப்படி பண்ணார், அந்த எமோஷன்ஸ்லாம் வந்து அவரும் சரி சூப்பராக கொண்டு வந்திருப்பார். அதுவும் எக்ஸ்பெஷலி அந்த கண்ணாடியில் அடிக்கிற சீனு, தலையை வந்து கண்ணாடியை பேஷ் பண்ணுவார், அந்த சீன்லாம் சூப்பராக பண்ணியிருப்பார். அண்டு இந்த படம் வந்து சினிமாவில் நடக்கிறதுனால எது நடிப்பு, சினிமாவில் நடிக்கிற கேரக்டர், எது வந்து அவர் ஆக்சுவல் அந்த படத்தில் இந்த படத்தில் நடிக்கிற கேரக்டர்ன்ட்டு வந்து நிறைய இடத்துல வந்து நம்மளே குழம்பிடுவோம். அந்த அளவுக்கு வேரியேஷன் காமிச்சிருப்பார் துல்கர் சல்மான். அதை நீங்கள் படம் பார்த்தா தான் தெரியும். அண்ட் அகெயின் சமுத்திரக்கனி பற்றி சொல்லியாச்சு. பாக்யாஸ்ரீ போர்சே நியூ ஃபைண்டு அருமையாக பண்ணியிருக்காங்க, உள்வாங்கி நடிச்சிருக்காங்க கேரக்டரை. அண்டு இந்த படம் வந்து டேனியல் சன்சஸ் லோபஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்பானிஷ் சினிமாட்டோகிராஃபர் தான் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. Top notch. It's like cinematography is like an Hollywood movie, amazing cinematography. அப்புறம் வந்து ஆண்டனி நல்லா எடிட் பண்ணியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் கூட கத்திரி வச்சிருக்கலாம், பட் இருந்தாலும் 2 hour 43 minutes வந்து ஒரு பெரிய டைமாக தான் தெரியுது. ரொம்ப அலுப்பாக தான் தந்தது படம் முடியும் போது. அப்புறம் ஆர்ட் டைரக்ஷன் வந்து இந்த படம் 1950s நடக்குதா 60s நடக்குதான்னு கிளாரிஃபை பண்ணலை. இருந்தாலும் ஆர்ட் டைரக்ஷன் வந்து இந்த செட்டும் சரி, அந்த ப்ராப்பர்ட்டிஸு, ஒரு சினிமா செட்டில் நடக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி இருக்குமா எல்லாமே தத்ரூபமாக கொண்டு வந்திருந்தாங்க. உடை அலங்காரமும் அப்படி தான், துல்கரோட உடை அலங்காரமும் சரி, பாக்யஸ்ரீ போர்சே அண்ட் சமுத்திரக்கனி உடையலங்காரம் எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் பீரியட் மூவி இல்லையா, அது வந்து அந்த காலகட்டத்தில் எப்படி கொண்டு வரணுமோ அது நல்லாவே கொண்டு வந்திருந்தாங்க. Costumer and plus the art director. And இந்த படத்தை பற்றி பாசிட்டிவ்லாம் வந்து நிறையா பேசியாச்சு. நெகட்டிவ்னு ஒன்றும் கிடையாது. இது என்ன அப்படின்னா, அது ஏன் 2 hour 43 minutes வந்து ஒரு நாம்ஸாகவே வச்சுட்டாங்கன்னு தெரியல தமிழ் படத்தில். அது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பைசன் காலமாறனும் சரி, வர்ற படங்கள் எல்லாமே வந்து 2 மணி நேரம் 45 நிமிஷம் வச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தில் வச்சிருக்க தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ராணா டகுபதி வந்து அவர் போலீஸ் ஆஃபீஸர் வருவார். அவரோட சீன்ஸ்லாம் நிறைய விஷயம், நிறைய சீன்ஸ் வந்து காமெடிங்கிற பேரில் இரிட்டேஷனாக தான் இருந்தது. அதாவது தேட்டர்லாம் யாரும் பெருசாக ரசிக்கலை. அவர் தமிழ் உச்சரிப்பும் வந்து ஒன்றும் அவ்வளவு சொல்கிற மாதிரி இல்லை அவர். ஸோ அந்த சீன்ஸ்லாம் கொஞ்சம் சாப் பண்ணியிருக்கலாம். அது வந்து அவர் இன்டகிரேஷன் பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் லிட்டில் பிட் அனாயிங்காக தான் இருந்தது. ஸோ மற்றபடி இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மல் வியூவருக்கு, நீங்கள் நார்மல் வியூவர் என்டர்டைன்மெண்ட்க்குன்னு போனீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு வந்து ஒரு அலுப்பை தான் தெரியும், தரும். ஆனால் உட பார்க்கலாம். ஆனால் இதே நீங்கள் ஒரு சினிமா மூவி, சினிமா லவர் அப்படின்னு நீங்கள் அந்த கண்ணோட்டத்தோடு போனீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து உண்மையிலே ஒரு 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 நல்ல ஒரு அனுபவத்தை தரும். One of the movies of the இயர்னே சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு இந்த படத்தில் வந்து உழைப்பை கொட்டியிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருஷம் இந்த படம் மேக்கிங்கில் இருந்திருக்கு. அண்டு துல்கர் அவரோட எஃபர்ட் போட்டு, அவரோட ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தை வெளியே கொண்டு வந்திருக்காரு. So keep up the good work Dulquer. And இன்னும் நிறையா தமிழ் படத்தை நடிங்க. All the best. இந்த படத்தை வந்து கண்டிப்பாக அனைவரும் போய் ஒரு தேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு படமாக தான் இருக்கும். If you're movie lover and ஒரு ஸ்லோ பர்னர் மூவி, நான் என் ஸ்லோ பர்னர் மூவிஸ் பிடிக்கும் எனக்கு, வந்து காமெடி, ஆக்ஷனு அந்த மாதிரிலாம் வந்து பெருசாலாம் சென்டிமெண்ட்டெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஒரு படம் எடுத்தால் அந்த நாட்டு ஃபுல்லாக சீரியஸாக நான் படம் பார்ப்பேன் அப்படின்னா go for it. This is movie for you. மீண்டும் ஒரு விமர்சனத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.